meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில Ganemulla sanjeewa-யினுடைய கொலை சம்பவத்துல ஒரு போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் எப்படி இதுக்குள்ள வந்தாரு, என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டாரு, இதுக்குள்ள முகமது அஸ்மான் என்ற பேர் எப்படி இழுத்து விடப்பட்டுச்சு, இந்த குற்ற செயலை எப்படி திட்டமிட்டாங்க, எங்க ஆரம்பிச்சு எங்க முடிஞ்சிச்சுன்னா பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில நான் உங்களோட கதைக்க போறேன். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு முன்னே காணொலியில நான் சொல்லியிருந்தேன், Ganemulla sanjeewa-ய போட்டது ஒன்று பிடித்தவனா இருக்கணும் அல்லது பிடிக்காதவனா இருக்கணும். இந்த தொழில பிடித்தவனும் போடுவான், பிடிக்காதவனும் போடுவான். இதுல நிரந்தர நண்பன் சொல்லிக்கிறதுக்கு, நிரந்தர விரோதின்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. இதுவும் அரசியலும் ஒன்றுதான் இந்த பாத்தாலோக்க உலகினுடைய கோஷ்டியினுடைய வாழ்க்கை வட்டம். சரி, இதை யாரு போட்டாங்க, இதை திட்டமிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல மிக முக்கியமான ஒரு புள்ளியாக கருதப்படுறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Ganemulla sanjeewa-னுடைய மிக நெருக்கமான நண்பராக தொழில் ரீதியாக உறவை பேணிக் கொண்டிருந்த கெசல் பத்தர பத்மா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாத்தாலோக்க குழுவினுடைய ஒரு உறுப்பினர் அல்லது தலைவனாக இயங்குகின்ற ஒருவன் துபாயில இருந்து என்ன பண்ணினான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நபரை போட்டு தாக்குறதுக்கு 1,50,00,000 கண்ட்ராக்ட் கொடுக்கிறாரு. யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 25 வயது மதிக்கத்தக்க இஷாரா செவ்வந்திக்கு. இஷாரா செவ்வந்தி இதை எப்படி செய்யற அப்படின்னு யோசிச்ச நேரம் தான் அவக்கு தெரிய வந்தவர் தான் சமீர தில்ஷான். சமீர தில்ஷான இவ ஹையர் பண்றா. அட்வான்ஸா 2 லட்சம் தரதாகவும் மீதி பணியை கேஸை முடிச்சதுக்கு பின்னால இந்தியாவில வச்சு செட்டில் பண்றதாகவும் பேசிக்கிறாங்க. இந்த கேஸ் நடக்கிறதுக்கு முந்தைய இரவு மரதானையில ஒரு லொஜ்ஜில இந்த பெண்மணியும் இந்த தில்ஷானும் தங்குறாங்க. தங்கி பக்கா பிளேனை அவங்க போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு பிறகு காலையில ஒரு லோயர் கெட்டப்ல உள்ள வந்தாங்க. தனித்தனியே உள்ள வந்தவங்க துப்பாக்கியும் பரிமாறப்பட்டு கூண்டுல இருந்த Ganemulla sanjeewa-ய போட்டாங்க. பரபரப்பாக வெளியே வந்தாங்க. எந்த சஞ்சலமும் இல்லை. அப்படியே ஒரு லோயர் கெட்டப்ல அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு பிரதான கேட்ல இருந்து ரெண்டு பேரும் வெளியே வந்து உடனடியாக மருதானைக்கு போற அந்த காட்சி சிசிடிவி ஃபுட்டேஜில் நாங்க பார்த்திருப்போம். இப்படி போனவங்க என்ன பண்ணாங்கன்னா, அங்கிருந்து ஒரு ஓட்டோல ரெண்டு பேருமாக பயணிக்கிறாங்க. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீகமுவைக்கு போறாங்க. மீகமுவ தான் இந்த செவ்வந்தியினுடைய ஊர். செவ்வந்தி என்ன பண்றான்னா, அங்க இறங்கி தலைமறைவாகினத்தோட சமீர தில்ஷான் ஒரு கேடிஎச் வேன் அதுக்காக ரெடியாக்கப்பட்டிருந்தது, அதுல அவங்க பயணிக்கிறாங்க. இப்போ உடனடியாக இஷ்யூ ஆனதுனால இதை செஞ்சவங்க யாருன்றதை இனங்கண்டு இவங்களை தேடுற வேட்டையில போலீஸ் தரப்பு முப்படையும் இறங்குறாங்க. போலீசார் என்ன பண்ணினாங்க, உளவுத்துறை என்ன பண்ணிச்சுன்னா, இவங்க நிச்சயமாக நாட்டை விட்டு கிளம்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்பது உளவுத்துறைக்கு தெரியும். காரணம் என்ன, பல்வேறு குற்றவாளிகள் பயணமான கதைகள் எல்லாம் அவங்க பார்த்திருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல குற்றவாளி தப்பிக்க கூடாது என்பதுதான் போலீசாருக்கும் இராணுவத்துக்கும் அரசுக்கும் இருந்த மிகப்பெரிய ஒரு சவால். காரணம் என்னடா, நடந்தது அப்படியா நடத்தல, கோர்ட்ஸ்ல ஜட்ஜுக்கு முன்னால. இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும் என்பதனாலதான் இதை பிடிக்கணும்னு கங்கணம் கட்டி கொண்டு அவங்க இறங்குறாங்க களத்துல. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களோட திட்டப்படி புத்தளம் நோக்கி பயணிக்கிறது, புத்தளத்திலிருந்து தலைமன்னாருக்கு போறது, தலைமன்னார்ல இருந்து சேஃபா இந்தியாவுக்கு போறது, இந்தியால இருந்து துபாய்க்கு கிளம்புறது தான் அவங்களுடைய திட்டம். சரி, இந்த ஒரு விஷயம் உளவுத்துறைக்கோ இராணுவத்துக்கோ போலீஸ் தரப்புக்கோ தெரியாமல் இல்லை, தெரியும். அந்த வழி காலகாலமாக இது போன்ற கள்ளக்கோஷ்டிகள் பயன்படுத்துற பாதை என்பது தெரிஞ்சதுனால உடனடியாக ஹைவே, விமான நிலைய ஹைவே, அதே போல இந்த பக்கமா புத்தளத்து பாதை எல்லாமே அலர்ட் பண்ணினாங்க, பெரியல போட்டாங்க, செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. உடனடியாக மாலை ஆகும்போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீர தில்ஷான் KDH வாகனத்துக்குள்ள வச்சு பிடிபடுறாரு. பிடிபட்டோடனே அவரு அந்த கோட் சுட்டெல்லாம் கலைஞ்சி ஒரு சாமானிய மனுஷனா இருந்து சொல்லியிருக்கிறாரு, நான் ஒரு லோயர். ஐடென்டியும் எடுத்து காட்டியிருக்கிறாரு. ஐடென்டி கார்டை பார்த்தோன்னே லோயர் தானே அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த ஐடென்டி கார்டு பற்றிய விஷயங்களை வந்து தேட ஆரம்பிக்குது உளவுத்துறை. அந்த ஒரு கணத்துல தான் இந்த ஐடென்டி சம்பந்தமாக அந்த லோயர்ஸ் அசோசியேஷன் ஒரு கடிதத்தை அடிச்சு உடனடியாக பப்ளிஷ் பண்றாங்க. அதாவது எங்களுடைய இந்த சங்கத்துல ஒரு மெம்பராக இந்த குற்றச்செயலை செஞ்சவர் இல்லை, அவருக்கும் எங்களோட சங்கத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, அவர் காட்டுகின்ற அந்த ஐடென்டி நிச்சயமாக நாங்க இஷ்யூ பண்ணினது கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம், அது முற்றுமுழுதான போலியானதுன்னு ஒரு விஷயத்தை அவங்க வெளியிடுறாங்க. உடனடியாக இந்த ஐடென்டி சம்பந்தமாக விசாரணைகளை தொடங்குறாங்க. அந்த ஐடென்டில சொல்லப்பட்ட விஷயம் என்ன, குறிப்பிடப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதில் இருக்கிற பெயர் வந்து பிரதா நிசங்க என்ற பேர்ல தான் லோயராக அவரு அந்த ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கிறாரு. இவற்றை இருந்த நேஷனல் ஐடென்டி எடுத்து பார்த்ததுல தெரியுது அவருடைய உண்மையான விலாசம் பேர் எல்லாமே அதுல இருந்திருக்குது. தேசிய அடையாள அட்டையில் இருக்கிற பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீர தில்ஷான் என்பதுதான் அவருடைய உண்மையான பேராக சொல்லப்பட்டிருக்குது, எழுதப்பட்டிருக்குது. அவருடைய விலாசம் வந்து மகரகம தம்பஹேன ரோட்ல தான் அவருடைய வதிவிடம் இருக்கிறதாக அதுல சொல்லப்பட்டது. உடனடியாக போலீசார் அந்த இடத்துக்கு போயிட்டு விசாரணை நடத்தினதுல தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்னால் அவர் வந்து ஒரு 6 படுகொலையோட சம்பந்தப்பட்டவர் என்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அப்படியா இருந்தா இந்த கோர்ட்ஸ்ல நடந்த கேஸோட 7வது கேஸாகத்தான் போலீசார் அதை பதிவு செய்யறாங்க. எனவே பல்வேறு குற்றச்சாட்டுல இருந்தவர் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் போலீசார் ஒரு அறிக்கையை விடுறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2014ஆம் ஆண்டாகும் பொழுது பிப்ரவரி 20ஆம் திகதி சரிஃப்டீன் MS என்ற பெயர்ல ராணுவத்துல இணைகிறாரு. இதுக்கு பிறகு 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 20ஆம் திகதி கொமாண்டோ ரெஜிமெண்ட் படைப்பிரிவுல இவர் சேர்றாரு. 2023 ஆகும் போது சுய விருப்பத்துல அந்த ராணுவ தரப்புல இருந்து, ராணுவ பதவியிலிருந்து அவர் பதவி விலகிறாரு அல்லது அவர் ராஜினாமா செய்யறாரு. 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி பொது மன்னிப்பின் கீழ் அவருடைய பதவி விலகலை அரசு ஏற்றுக்கொள்ளுது. உத்தியோகபூர்வமாக அவர் அந்த பதவியிலிருந்து விலக்கப்படுவதாக அறிவிக்கப்படுது.
கைது செய்யப்பட்ட இந்த நபர் உடனடியாக STF உடைய பாதுகாப்புல இருந்து அவர் வந்து குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் CID-யிடம் ஒப்படைக்கப்பட்டு இவரை 72 மணித்தியாலங்கள் வைத்து பூர்ணமான ஒரு விசாரணையை மேற்கொள்ளும்படி ஜட்ஜ் கட்டளையும் பிறப்பிச்சாச்சு. அதே போன்று அதோட சம்பந்தப்பட்ட வாகனத்தை ஓட்டிச் சென்ற அந்த வாகன சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக இவரை கைது நடந்த உடனே முகமது அஸ்மான் ஷெரீஃப்டீன் என்ற ஒரு விஷயத்தை வந்து எதற்காக சொன்னாங்க? லோயர் என்ற அந்த ஐடென்டி கார்டுல இருந்த பேரும் அதுவல்ல, இவர் இராணுவத்துல சேர்ந்த பேரும் அதுவல்ல. இராணுவத்துல சேர்ந்த பேர் வந்து ஷரீஃப்டீன் MS என்ற பேர்ல தான் இராணுவத்துல சேர்ந்தாரு. இப்ப நமக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இராணுவத்துல சேர்ற ஒரு மனிதர் யாருடைய போலியான ஒரு பேர்ல சேர்ந்து கிட்டத்தட்ட 10 வருஷங்கள் அந்த ஒருத்தன் அந்த சேவையில இருக்கிறானாக இருந்தால் நம்மளுடைய பாதுகாப்பு கட்டமைப்பு எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு கேள்வியாக வந்து நிக்குது. அல்லது திட்டமிட்டுத்தான் இந்த பேர்ல இவனை சேர்த்து இவனை வளர்த்தெடுத்தாங்களான்ற கேள்வியும் இருக்குது. ஏன் தெரியுமா? மிகப்பெரிய குற்ற செயல்களுக்கு பின்னால தேடிட்டு தேடிட்டு போய் பார்த்தா அங்க ஏதோ ஒரு ராணுவ வீரர் அல்லது ஏதோ ஒரு போலீஸ் தரப்பு சம்பந்தப்பட்டதை பார்க்க முடியுது. ஜஹரானுடைய பிரச்சனை இன்னும் முடியாமல் இருப்பதற்கான காரணங்கள் பெரும் பெரும் புள்ளிகள் அதை சம்பந்தப்பட்டாங்க என்ற ஒரு விஷயம் பேசப்பட்டது போல இந்த ஒரு கேஸுக்கு பின்னால திட்டமிட்டு தான் இந்த சமீர தில்ஷான் ஒரு இஸ்லாமிய பேரில் உருவாக்கப்பட்டான் மிகப்பெரிய பலத்தொரு கேள்வி இங்கு தொக்கி நிற்கிறத பார்க்க முடியுது. meezantv என்ன நினைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது குறித்து நிச்சயமாக ஒரு சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த கொலைக்கு அப்பால இவன் இந்த பேரில் எப்படி இராணுவத்தில் சேர்ந்தான், எப்படி இராணுவத்தில் விலகினான், இவனுடைய டார்கெட் தான் என்ன? ஏன்னா இவன் வந்த இந்த குறுகிய காலத்துக்குள்ளேயே சுமார் 6 கொலைகள், இதோடு சேர்த்து 7 கொலைகள்ல வந்து நிக்கிறதாக இருந்தால் இவன் திட்டமிட்டு அதுக்குள்ள போயிருக்க வேண்டும், திட்டமிட்டு இதில் பயிற்சி எடுத்திருக்க வேண்டும். இது போன்ற கள்ளக்கோஷ்டியோடு சேர்ந்து ஏதாவது ஒரு பெரிய ஒரு தாதாவாக மாறுவதற்கான ஒரு இலக்கை நோக்கி தான் இவன் பயணித்தானா என்ற பல்வேறு விஷயங்கள் விசாரிக்கப்பட வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரச நிறுவனம் என்பது அதுல ஒரு போலியான பேரை வச்சு எப்படி உள்வாங்கப்பட்டாரு, அவ்வளவு தூரம் எப்படி பயணிச்சார் என்ற கேள்வி அனைவருக்குள்ள இருக்கும். சரி, அந்த ஒரு விஷயம் அப்படியே இருக்கட்டும். எனவே இப்போதைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர்கொழும்பு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கின்ற சேவையாற்றுகின்ற ஒரு போலீஸ் அதிகாரி இந்த கேஸ்ல கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் எல்லோருக்கும் ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுது. இவர் ஏன் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வந்தியோடு போன் தொடர்புல, போன் கால் தொடர்புல டீட்டெயில இவருடைய போன் நம்பர் இருந்ததுனால, நிறைய இவரோட கலந்துரையாடல்கள் இருந்ததுனால இவரை சந்தேகத்தின் பேர்ல இப்ப போலீசார் கைது செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. இப்போதைக்கு செவ்வந்தி தலைமறைவாகி இருக்கிறார் சொந்த ஊர்ல. இவரை பத்தி பல ஊடகங்கள் விசாரிச்சதுல அவங்களோட உம்மம்மா என்ன சொல்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய மகளோட மகள் தான் இவள், 3 மாதங்களாக வீட்டு பக்கமே வரல, போதை கடத்தல் அல்லது போதை வியாபாரத்துல சம்பந்தப்பட்டவை இவ பலமுறை ஜெயிலுக்கு போய் வந்திருக்கிறா, என்னை வீட்டு பக்கம் இவ வாரதில்லை அப்படின்னு ஒரு சங்கதியை அவரு சொல்லியிருக்கிறார். ஏன்னா நமக்கு தெரியுற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வந்தி கூலிக்கு அமர்த்தப்பட்டவ, அவக்கான கொமிசுக்காக வேலை செஞ்சிருக்கிறா. செவ்வந்தியை கைது செய்வதற்கு தேடி பிடிப்பதற்கு போலீசார் பொதுமக்களை நாடி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயமும் பார்க்க முடிஞ்சது. அதுக்கான போன் கண்டெக்ட் எல்லாம் தந்திருக்கிறாங்க. நீங்க செவ்வந்தியை கண்டால் வயது 25, இன்ன அடையாளங்கள், இன்ன ட்ரெஸ் அணிஞ்சிருந்தா அப்படி பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. யாருக்காவது தெரியுமாக இருந்தால் அதையும் நீங்க போலீசாருக்கு தகவல் சொல்ல வேண்டும் என்பதற்காக. சரி, உண்மையிலே இந்த செவ்வந்தியை யாராவது கண்டா போலீசாருக்கு தகவல் சொல்வாங்களா அப்படின்னு கேட்டா மீசான் டிவியை பொறுத்தவரையில சொல்ல மாட்டாங்க. அதுக்கான காரணம் அச்சமும் பயமும் தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரு சொன்னாங்க அப்படின்றது கூட சில்லறை காசை வாங்கிட்டு ஒரு போலீசார் போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கோர்ட்ஸுக்குள்ள வச்ச ஒருத்தனை போடுறதுக்கு பக்கபலமாக இத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு இருந்தால் நிச்சயமாக ஒரு சாமானிய மனிதன் போன் பண்ணி இங்க செவந்தியை கண்டேன்னு சொல்லிட்டா அவனுடைய பாதுகாப்பு என்னவாவது என்ற ஒரு விஷயத்தை அவன் சிந்திக்காமல் இருப்பானா சாமானிய மனிதன்? ஏன் ஜட்ஜ் கூட பயப்பட வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருப்பதை இந்த கேஸ் படம் பிடிச்சு காட்டுது. எனவே இந்த அரசுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கடப்பாடு என்ன தெரியுமா? இந்த சூழ்நிலை மாறி அரசின் மீது நம்பிக்கை வர வேண்டும், அரசு அதிகாரி மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் செவ்வந்தியை கண்டவங்க போன் பண்ணி சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது என்பது மீசா டிவியினோட பார்வை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், ஹரக்கட்டா என்ற மிகப்பெரிய ஒரு பாதாளோக்க தலைவன் போதைப் பொருட்களை அங்கிருந்தே கடத்தி பல சம்பவங்களை செஞ்சவனை 2022 துபாயில வச்சு கைது செஞ்சு நாட்டுக்கு கொண்டு வராங்க. சிஐடி கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தாச்சு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, அங்கே வேலை செய்யற ஒரு போலீஸ் அத்தியட்சகர் என்ன பண்ணினார்னா, ஹரக்கட்டாவை தப்பிக்கிறதுக்கான திட்டங்களை வகுத்து அவனை தப்புறதுக்கான முயற்சிகளை என்ன செஞ்சிருக்கிறாரு, பண்ணி கொடுத்திருக்கிறாரு. எனவே இவரை தேடுத பணியில போலீசார் ஈடுபட்ட நேரம் திடீர்னு தலைமறைவானாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னால் தலைமறைவானவர் நேற்று அல்லது அதற்கு முந்தைய தினம்தான் இந்தியால கைது செஞ்சு அவரையும் இன்னும் 4 பேரையும் கைது செஞ்சு நாட்டிற்கு விமானம் மூலம் கொண்டு வந்து இப்போது அவரும் வந்து சிஐடியோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தாச்சு. எனவே நமக்கு தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவர்களுக்கு அனுகூலம் கொடுப்பதனாலும் வாய்ப்புகளை கொடுப்பதனாலும் அவங்க வளர்ந்து நிற்கிறாங்க. எனவே மனசு வச்சா நிச்சயமாக பாத்தாள உலக கோஷ்டி என்பது இல்லாதொழிக்க முடியும் என்பதுதான் மீசா டிவியினுடைய பார்வை. எனவே மக்கள் இப்போது அரசை நம்புகிறது, அரசு அதிகாரிகளை நம்புகிறார்கள். எனவே மிகப்பெரிய ஒரு அச்சு சூழல் உருவாகி இருக்கிறது. எனவே அவர்களுக்குள் அடித்துக் கொள்கிறார்கள் என்று கண்டும் காணாமலும் இருப்பதற்கில்ல, அப்பாவி மக்களும் இதில் பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் நிச்சயமும் யதார்த்தமும். கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள எக்கச்சக்கமான பாத்தாள கேசுகளை பார்த்தாச்சு, ஷூட்டிங், எத்தனை உயிர்கள் போயாச்சு. எனவே மக்கள் இப்போது அச்சத்திலும் பயத்திலும் இருக்கின்ற உண்மை இல்லாமல் இல்லை. எனவே மக்கள் அரசு மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றால் இந்த அரசு இந்த விஷயத்துல கூடிய கவனம் செலுத்தி கூடிய சீக்கிரம் குறித்த இந்த பாத்தாலோக்க அதே போன்று போதைப் பொருள் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை வந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது மீசான் டிவியினுடைய வினயமான வேண்டுகோள். இதை இயக்கிய அந்த துபாயில் இருக்கின்ற அந்த பாத்தாலோக்க உறுப்பினரும் நிச்சயமாக ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டு கூடிய சீக்கிரம் நாட்டுக்கு கொண்டு வரப்படுவார் என்பதுதான் யதார்த்தம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசு இதுக்கு எதிரான நடவடிக்கைகளை எப்படி எடுக்கிறது, எனவே பாதுகாப்பை எப்படி உறுதிப்படுத்த போகிறது என்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து மக்கள் இருக்கிறார்கள். அந்த ஒரு விஷயம் கச்சிதமாக நடக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.